கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த நடிகையும் பாஜக நிர்வாகியுமான KASTURI, பெற்றோர் வாயை கட்டி வயிற்றை கட்டி படிக்க அனுப்பினால் இப்படி அர்த்தராத்திரியில் யாரோடோ காரில் செல்வதா? அது அமரக்காதலாக இருந்து உங்களால் சமாளிக்கவே முடியவில்லை என்றால் ரூம் போட்டுக் கொள்ளுங்க என்று கடுமையாக சாடியிருக்கிறார். பெண்ணியத்திற்கு எதிராக பேசுகிறீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த KASTURI, ஆமாம், அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், இப்படி போவதுதான் பெண்ணியம் என்றால் அந்த பெண்ணியமே தேவையில்லை என்றும், பெண் சுதந்திரம் என்றால் படித்து டாக்டர் ஆகுங்க, பெரிய பெரிய வேலைக்கு செல்லுங்கள், அது சுதந்திரம், இதுவா சுதந்திரம் என்று ஒரு தாயாக சரமாரியாக வெளுத்து வாங்கியிருக்கிறார் KASTURI.
தவிர்க்கவே முடியல, உங்களால பண்ணியே தீரணும். பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை. நீங்க கம்பைன் ஸ்டடி பண்ணணும் இல்ல வெறும் பேசணும்னு சொன்னா அதுக்கு நீங்க ரூம் போட்டு கூட பேசிக்கோங்க. எதுல சுதந்திரத்தை காட்டுவீங்க? நடுராத்திரி போய் யாரோடைய கார்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்லையா? அமர காதலா இருக்கட்டும், என்ன கன்றாவியா வேணா இருக்கட்டும், அவங்க வந்து ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது. நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்க பாதுகாப்பை நீங்க தான் பாத்துக்கணும். எது நான் விக்டிமுக்கு எதிரா இருக்கேன், பெண்ணுக்கு எதிரா இருக்கிறேன், நான் சொன்ன கருத்துங்களா? நீங்க அப்படி சொன்னா கூட பரவாயில்லைங்க. நான் வந்து ஒரு 13 வயதுல ஒரு டீனேஜ் டாட்டரோட தாய் நான் வந்து கொஞ்சம் பொது அறிவோட இருக்கணும், ஜாகிரதை உணர்வோட இருக்கணும், வேலை கெட்ட வேலையில ஊர் சுத்தக்கூடாது அப்படின்னு. அது எந்த காரணத்துக்காக வேணா இருக்கட்டும், அது வியாபார நோக்கமா இருக்கட்டும், இல்ல அமர காதலா இருக்கட்டும், என்ன கன்றாவியா வேணா இருக்கட்டும், அவங்க வந்து ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது. ஏன்னா ஒரு பேசணும்னு சொன்னாங்க, நீங்க கம்பைன் ஸ்டடி பண்ணணும் இல்ல வெறும் பேசணும்னு சொன்னா அதுக்கு எத்தனையோ பாதுகாப்பான இடங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப முடியலன்னா உங்களால தவிர்க்கவே முடியல, உங்களால பண்ணியே தீரணும் பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னா நீங்க ரூம் போட்டு கூட பேசிக்கோங்க. எது எங்கெங்க பெண்கள் மேல திரிக்கிறேன்? நான் பெண் போக கூடாதுன்னு சொன்னேன்னா ஆணுமே போக கூடாதுங்க, யாருமே போக கூடாதுங்க. நான் ஒரு பெண்ணையும் ஒரு மகனையும் பெத்த தாயா சொல்றேன். அப்படிலாம் நாம இன்னைக்கு நாட்டுல பாதுகாப்பு இல்ல. இது சிங்கப்பூர் கிடையாது. ஓகே, அது சிங்கப்பூர் ஆகிற வரைக்கும் நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்க பாதுகாப்பை நீங்க தான் பாத்துக்கணும். எத்தனையோ பெற்றோர்கள் அங்க வந்து வாயை கட்டி வயித்த கட்டி எத்தனை கனவுகளோட உங்களை படிக்க அனுப்புறாங்க. படிக்க போ அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பண்றது என்ன? அது வந்து நீங்க வந்து அது பெண்ணியத்துக்கு எதிராக அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணியமே வேணாங்க. அப்படி எல்லாம் சொன்னா எனக்கு அந்த பெண்ணியம் அதுக்கு பேர் பெண்ணியம். உங்களுக்கு சுதந்திரம் தானே, சுதந்திரத்தை நீங்க இதோ இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி காட்டுங்க. கையே இல்லாத ஒரு பெண் இன்னைக்கு வந்து ஆர்ச்சரியில இன்டர்நேஷனலா போகுது அந்த மாதிரி காட்டுங்க. படிச்சு பெரிய IAS officer ஆகுங்க, இன்ஸ்பெக்டர் ஆகுங்க, கலெக்டர் ஆகுங்க, இல்ல பொது சோசியல் சர்வீஸ் ஆகுங்க, டீச்சர் ஆகுங்க. அதையில உங்க சுதந்திரத்தை காட்டுங்க. எதுல சுதந்திரத்தை காட்டுவீங்க? நடுராத்திரி போய் யாரோடைய கார்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்லையா? சாரிங்க, அதுக்கு வந்து என்ன நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, பரவாயில்ல.